வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட நடிகர் கருணாஸ் அதிமுக பற்றி பேசும்போது, நான் எச்ச சோறு சாப்பிட மாட்டேன், கஞ்சியா இருந்தாலும் உழைச்சிதான் சாப்பிடுவேன். கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் செய்து அதிமுகவை பாரதிய ஜனதாவிடம் அடமானம் வைத்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என ஆவேசப்பட்டு பேசினார். சென்னை செங்குன்றம் அருகே மொண்டியம்மன் நகரில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதியின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடந்தது. அதைத் தொடர்ந்து 1000க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்ட உதவியாக சமையல் குக்கர்கள் வழங்கப்பட்டன. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் எம்எல்ஏவுமான எஸ். சுதர்சனம் தலைமையில் நடந்த உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் mukkulathor_pulipadai தலைவரும் நடிகருமான கருணாஸ், தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக் மற்றும் சோழவரம் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள், ஊராட்சி கிளை செயலாளர்கள், ஒன்றிய இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி என பலரும் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழா ஏற்பாடுகளை சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மீ. வே. கருணாகரன் செய்திருந்தார்.
எனக்கு இந்த எழுதி வச்சு படிக்கிறது பேசுறது இதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மனசுக்கு என்ன படுதோ அதை நான் பேசுவேன். அவங்க தான் எனக்கு சீட்டு கொடுத்தாங்க, நான் நின்னேன், ஜெயிச்சேன். ஓகே, அந்த அம்மா செத்துட்டாங்க, என் வாழ்க்கையும் போச்சுன்ட்டு அதோட வந்துட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் இவங்க ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தேன், எதுவும் செய்யல. செய்வாங்கன்னா எனக்கு செய்வாங்களான்னு நினைச்சிடாதீங்க. நான் எச்ச சோறுலாம் சாப்பிடவே மாட்டேன். கஞ்சி சோறா இருந்தாலும் உழைச்சிதான் சாப்பிடணும்னு நினைப்பேன். அது என்னுடைய கேரக்டர். ஆனால் நான் எதிர்பார்த்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலும் ஒரு முறை நான் தவறுதலாக பிஜேபியோடு கூட்டணி வைத்து விட்டேன், என் வாழ்நாளில் இனிமேல் அது நடக்காதுன்னு சொன்னாங்க அம்மா. ஆனா எடப்பாடி என்ன பண்ணார்? ஒட்டுமொத்தமாக அந்த 4 ஆண்டு கால ஆட்சியை வளர்த்துக் கொள்வதற்காக, தன்னுடைய வாரிசுகளுக்கான செல்வங்களை சொத்துக்களை ஆட்டையை போடுவதற்காக, தமிழகத்தை சுரண்டுவதற்காக, சுரண்டிய பணங்களிலே தன்னை சார்ந்த தன்னுடைய சமூகத்தாரை வளர்த்து விடுவதற்காக, அவர் சார்ந்த அந்த பகுதியிலே நலத்திட்டங்கள் என்கின்ற பெயரிலே, மேம்பாட்டு திட்டம் என்கிற பெயரிலே ஒவ்வொரு திட்டத்திலும் கோடி கணக்கிலே லஞ்சம் பெறுவதற்காக, தான் செய்த ஊழலை மறைப்பதற்காக ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய உரிமையையும் அடகு வைத்தவர் தானே அந்த டெட்பாடி எடப்பாடி.
அதனாலதான் நான் அது மாதிரி சொல்றேன். பல மதங்கள் பல இனங்களாக இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே ஒவ்வொரு மதமாக பிரித்து நிர்வாகம் செய்வதற்காக இஸ்லாமியர்களை ஒரு மதமாகவும் கிறிஸ்தவர்களை ஒரு மதமாகவும், அடுத்து பல மதங்கள் இருக்கக்கூடிய சீக்கியம், பாசி, புத்தம், வைணவம், இப்படி பல மதங்கள் இருந்த நிலையிலே நிர்வாகம் செய்வதற்காக அவன் வைத்த பொது பெயர் இந்து. அவ்வளவுதான், அது மதமே கிடையாது. ஆனால் இந்து என்பது வேறு. இப்ப நீங்க நான் சிவனை கும்பிடுறேன், நீங்க பெருமாளை கும்பிடுறீங்க, நீ நானும் இந்து வச்சுக்கலாம், தப்பு இல்ல. ஆனால் இந்து என்பது பொது பட்டியல இருக்கும். எல்லா இத்தனை மதங்களை சேர்த்த ஒரு பொது பெயர் ஹிந்து. ஹிந்துத்துவா என்பது வேறு. இங்க என்ன பிரச்சனைனா இந்துத்துவா என்பது என்னங்கிறதா இங்க பிரச்சனை. அதை நீங்க காவி கலருக்கும் இந்த கலருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தயவு செஞ்சு நீங்க அதை தான் புரிஞ்சுக்கணும். பார்ப்பனர்கள், குறிப்பாக ஆரியர்கள், பார்ப்பனர்கள் மணி அடிக்கும் போது அவர் சொல்ற மந்திரம் கடவுளுக்கும் புரியாது, உனக்கும் புரியாது, எனக்கும் புரியாது. என்ன நல்லா புரிஞ்சுக்கங்க, எந்த கடவுளுக்கும் அந்த மந்திரம் புரியாது. அது அவர்கள் வாழ்வதற்காக உருவாக்கி கொண்ட ஒரு மந்திரம், அவ்வளவுதான். நீங்க அப்படித்தான் பார்க்கணும் அதை. ஆனால் நீங்க ஒன்ன மட்டும் புரிஞ்சுக்கணும், இந்து மதம் என்கின்ற பெயராலே இந்த தமிழ்நாட்டிலே எத்தனையோ ஆண்டு, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மதங்களை பார்க்காமல் மனிதநேயத்தை மட்டுமே பார்த்து பழகிக்கொண்டு இணக்கமாக இருக்கக்கூடிய இந்த சமூக கூட்டத்தை இந்த RSS Sangh பரிவார கூட்டங்கள் உள்ளே புகுந்து உன்னையும் என்னையும் எதிரியாக்கி அதற்குள்ளே மணியடிக்க பார்க்கிறார்கள் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதத்தின் பெயரால் பிரித்து நம்மை ஏமாற்றி இந்த SR போன்ற திட்டங்கள் மூலமாக அவர்கள் குறுக்கு வழியிலே வந்து இந்த மண்ணிலே இடம் பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அவங்களை உள்ள விட்டுட்டீங்கன்னா நம்மளுடைய மொழி அழிஞ்சிரும். ஒரு மொழி அழிந்தாலே ஒரு இனம் அழிஞ்சிரும். இதுவரைக்கும் சரியா போய்கிட்டு இருந்த ஒரு திட்டத்தை திடீரென்று 100 நாள 125 நாள்னு சொன்னா, அப்ப 100 ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு உனக்கு 125 ரூபா நாளையில இருந்தா நீங்க என்ன நினைப்பீங்க? சூப்பர்ரா அப்படி நினைப்பீங்கல்ல? அப்படி நினைக்கிறது மாதிரி தான் இது ஏமாத்துறது. 125 நாள்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை எப்படி க்ளோஸ் பண்ணலாம், அவங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கங்க தயவு செஞ்சு. அது மகாத்மா காந்தியின் பெயரால் இருந்த ஊரக வளர்ச்சி திட்டம் அதானே. அந்த திட்டத்தை இப்ப ஹேராம் அரேராம்னு மாத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதனாலதான் மகாத்மா காந்தின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கு. நீ வச்சிருக்கிற நான் நோட்ல கூட அந்த படம் இருக்குல்ல. ஆனால் இவர்களுடைய சூழ்ச்சி என்னன்னால் காந்தி அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா காந்தி, தேவர், வ.உ. சிதம்பரம் பிள்ளை இது போன்ற எண்ணற்ற பேர்கள் எல்லாம் இந்த மண்ணுக்காக விடுதலைக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி செத்து சுண்ணாம்பானவங்க. ஆனா இந்த தேசத்திற்காக ஒரு சுண்டு விரல்ல இருக்கிற நெகத்தை கூட கிள்ளி போடாத ஒரு கூட்டம் தான் இந்த RSS கூட்டமும் இந்த சனாதனத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த ஆரிய கூட்டம்.
எந்த ஒண்ணு இந்த மண்ணுக்காக எதையுமே இழக்காமல் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களை உட்கார வச்சு மணி அடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களே, அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கங்க. ஒட்டுமொத்த இந்தியாவே இன்றைக்கு உற்று நோக்கக்கூடிய ஒரே மாநிலத்தினுடைய தலைவர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் தான். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அதற்கான காரணம் என்னன்னா சித்தாந்த அரசியல், கோட்பாடு, கொள்கை. அவர் அன்றைய காலத்திலிருந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய துணை முதல்வராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் வா போட்டு பாப்போம்னு கூப்பிடுறாங்கல்ல, ஒருத்தர் இருக்கான்னு சொல்லுங்க நீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுல ஒரு முதலமைச்சர் வாடா போட்டு பார்த்தல வான்னு கூப்பிடுறாருல, இதுதான் நம்முடைய சித்தாந்தம்.
விஜய் நடத்தின கிறிஸ்துமஸ் விழாவிலேயே ஆற்காடு நவாப் போயிட்டு பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவங்க கட்சி மாநாட்டில் பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
உண்மைகள் என்னைக்குமே அது போய் சேரும். அதாவது உண்மையை அவர் உரக்க சொல்லி இருக்கிறார். அதாவது ஏதாவது ஒரு ரூபத்திலே புதிதாக கட்சி தொடங்கிய அந்த நபர், அதாவது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீதும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீதும் குறை சொல்லி மக்களிடத்திலே குறுக்கு வழியில் செல்லலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த நினைப்பு தான் கிறிஸ்துமஸ் விழாவிலே நவாப் அவர்கள், அவர் ஒரு பாரம்பரியமானவர், ஒரு பாரம்பரியமிக்கவர். அந்த அடிப்படையிலே அவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட ஒரு அரசாக தளபதி அவருடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அவர் உரக்க சொல்லியிருக்கிறார்.